கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரிக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். நாம் வாழ்வது ஏதோ சாப்பிடுகிற ஆகாரத்தினால் மட்டுமல்ல, உண்ணுகின்ற உணவினால் மட்டுமல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற பல காரியங்களுக்கு அடிப்படை காரணம் எதுன்னு சொன்னால், நம் வாழ்வின் அச்சாரமாய் ஆணிவராய் இருப்பது என்னவென்று சொன்னால், கடவுள் வாயினின்று புறப்பட்டு வருகிற வார்த்தைகள். ஆகவேதான் சொல்லுகிறார், மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று கடவுள் வாயினின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழுகிறான் என்று மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகாரம் நான்கில் நாம் வாசிக்கிறோம். ஏனெனில் யோவான் எட்டு முப்பத்தி இரண்டு சொல்லுகிறது, உண்மையை அறிவீர்கள், வார்த்தையை அறிவீர்கள், அந்த வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். திருப்பாடல் நூற்றி ஏழு இருபதில் வாசிக்கிறோம், கடவுள் தம் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். உபாகமம் இணைச்சட்டம் இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம், ஆண்டவருடைய கடவுளுடைய வார்த்தைகளுக்கு, கற்பனைகளுக்கு, சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் எழுதப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் வந்து சேரும் என்று சொல்லுகிறார். திருவழிபாடு பனிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றில் வாசிக்கிறோம், அவர்கள் அவனை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தாலும் சாட்சியின் வசனமாகிய இறை வார்த்தையாலும் ஜெயித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நாம் அனைவரும் நற்செய்தியின் வழியாக அழைக்கப்பட்டோம். ஆகவே இத்தனை விடுதலையும் ஆசிரியும் வல்லமையும் வழியும் வாழ்வையும் கொடுப்பது கடவுளுடைய வார்த்தை. நாம் கடைபிடிக்கக்கூடிய கடவுளுடைய வார்த்தை, நாம் கீழ்ப்படியக்கூடிய கடவுளுடைய வார்த்தை, நாம் நம்பக்கூடிய விசுவசிக்கக்கூடிய கடவுளுடைய வார்த்தை. ஆகவே தான் சொன்னார், மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று கடவுள் வாய் நின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கிறான். வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.